இங்கே ஆட்சியாளர்கள் வந்து மாநில தன்னாட்சி பேசுனது இவங்க தான். மாநில சுயாட்சி என்ன இருக்குது? எந்த மாநிலத்துக்கு எந்த உரிமை இருக்குது சொல்லுங்கள்? வரி இருக்கா? இல்லை கல்வி இருக்கா? மருத்துவம் இருக்கா? மின் உற்பத்தி விநியோகம் இருக்கா? அப்புறம் சாலை போடுதல் பராமரித்தலாது இருக்கா? எல்லாமே போயிட்டுது. சும்மா பேச்சுக்கு நம்ம மாநில சுயாட்சி மாநில தன்னாட்சின்னு பேசிட்டு கிடக்கலாம். இவங்களே ஒரு பிரச்சனைன்னு வந்தால் சிபிசிஐடி சிபிஐக்கு நாங்கள் கேட்க போகிறோம், சிபிஐ விசாரணை கேவலமாக இருந்தால் நீ எதுக்கு மாநில உரிமை பிரச்சனை போவோம்? எதுக்கு சிபிஐக்கு மாற்றணும்? ஏன் போலீஸ் என்னாச்சு? என்னோட சிபிசிஐடி விசாரணை என்னாச்சு? என்னோட போலீஸுக்கு என்ன தரம் குறைஞ்சு போச்சா? அது காவல்துறை வச்சிருக்கிற முதல்வர்களே பேசுறதான் வேடிக்கையா இருக்கு. இந்த வழக்குக்கு வந்து சிபிஐ விசாரணை கேட்க போறோம். ஏன் என்ன பண்ணிடுவார் அவர் இப்போ? ஏன் இந்த எங்க போலீஸுக்கு என்னாச்சு? ஆனால் நீங்கள் எவ்வளோ காலம் மாநில தன்னாட்சி கேட்டீங்க, மாநில உரிமை பேசுனீங்க. இப்பவும் பாருங்க, கொடநாடு விசாரணை கேளுங்க, கொடநாடு என்னாச்சுங்க? அது சிபிஐக்கு மாற்ற போகிறோம். மாற்ற போறீங்களா ஏமாற்ற போறீங்களா? சும்மா மாத்துறதுன்னு ஒரு ஏஐ முன்னாடி போட்டுக்க வேண்டியதான், ஏன் மாத்துறோம் அப்படின்னு. சிபிஐ விசாரணை எனக்கு எப்பவுமே இந்த எங்க மாநில காவல்துறையும் உளவுத்துறையும் குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர எதிரானது. மறு விசாரணை பண்ணணும், தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு வேணா சொல்லாமே ஒழிய சிபிஐ சிபிஐனா ஆகும்னா சிபிஐ, அப்புறம் இதுக்கு மாநில உரிமை பேசணும், மாநிலத்துக்கு தன்னாட்சி பேசணும். இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை தீர்ப்பை பெற்று தந்திருக்கு? அது ஒரு ஏமாற்று. இல்லை, சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது. அது ஒரு அவமதிப்பாக நான் பார்ப்பேன் எப்பவுமே. இப்போ எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன குறை? இப்போ நம்ம அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா? இல்லை இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிட்டு இப்போ சிபிஐயில் இருக்கிற அதிகாரிகளுக்கு 2-3 மூளை இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லை. இப்போ இத்தனை ஆண்டுகளை சிபிஐ விசாரிச்சு நிரூபிச்ச ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம். இது தமிழ்நாடு, இது தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கு, சிபிஐ மத்திய அரசுகிட்ட இருக்குது, இந்திய ஒன்றிய அரசுகிட்ட இருக்குது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, வரி வருவாய்த்துறை, இந்த வருமான வரித்துறை, இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வுத்துறையெல்லாம் தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று.